கலாச்சாரங்கள் எதுவுமே தேவையில்லாத அளவுக்கு ஒரு அழகான கலாச்சாரம் தான் நம் கலாச்சாரம். அதை நடைமுறைப்படுத்தினாலே மற்ற மக்களிடத்தில் ஒரு மரியாதை வரும். இவர்கள் வித்தியாசமான மக்கள், இவர்களிடத்திலே நல்ல பண்புகள் இருக்கின்றது, நல்ல குணம் இருக்கின்றது, நல்ல வியாபாரம் இருக்கின்றது. வருவதற்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு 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 சிங்கள ப்ரொஃபஸர் ஒரு காலத்தில் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அவர் எழுதுகின்றார், அதாவது 1000 years of ethnic harmony of Muslim society என்று சொல்லி, முஸ்லீம் சமூகத்துடைய 1000 வருடம் பழமையான, அதாவது அவர்களிடத்தில் இருந்த நல்ல கலாச்சாரம் அல்லது நல்ல குணம் என்று வச்சுக்கொள்ளுங்களேன், நல்ல அம்சங்கள் என்பது தொடர்பாக ஒரு புத்தகம் எழுதப்படுகின்றது. அந்த புத்தகத்திலே முஸ்லீம்கள் தான் ஒரு காலத்திலே நம்பிக்கையானவர்களாக இந்த நாட்டிலே இருந்திருக்கின்றார்கள் என இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தியது. முஸ்லீம்களாக, அதாவது எல்லாரும் நம்ம நாட்டாக்கள் தான். எப்படி பௌத்த மதத்தை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் தான், இந்த நாட்டு மக்கள் தான், இந்த நாட்டு பூர்வ குடிகள் தான். ஆனால் முஸ்லீம் என்று வருகின்ற நேரத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது ராஜாக்களுக்கு, அதே நேரத்தில் இங்கிலீஷ்காரர்களுடைய அவர்கள் கவர்னர்களுக்கு, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தது நாங்கள் தான். இந்த வைத்தியம் சும்மா பார்க்கல சகோதரர்களே. ஒரு வைத்தியரிடத்தில் எப்போ போவோம்? இவர் கொஞ்சம் குழப்பம்னா போகவே மாட்டோம். ஏன்? அந்த நம்பிக்கை. இவரிடத்துல மருந்து எடுத்தால் அந்த மருந்து சரியா தருவார் என்று இருந்தால் தான், வைத்தியராக இருந்தால் கூட நாங்கள் மருந்துக்கு போவோம். அந்த காலத்திலே ராஜாக்கள் கொலை செய்யப்பட்டது இந்த மாதிரியான வைத்தியர்கள் மூலமாகத்தான். மருந்தென்ற பெயரில் விஷத்தை கொடுத்து கொன்று விடுவார்கள், அவர்கள் தப்பி விடுவார்கள். லேசாக கொலை செய்வதற்கு இருந்த வழி. அவர்கள் நம்பிக்கையானவர்களை தான் வைத்தியர்களாக வைத்துக் கொண்டார்கள். எடுத்து பார்த்தால் முஸ்லீம்கள் தான் வைத்தியர்கள். அவ்வளவு நம்பிக்கையான மக்களாக இருந்தார்கள். வியாபாரத்தில் நாணயமானவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த கலாச்சாரத்திலே வாழ்ந்ததனால் அந்த மக்களிடத்தில் ஒரு நாணயமும் ஒரு பண்பாடும் ஒரு நலவும் இருந்தது. மக்களும் அவர்களை போற்றுகின்ற அளவிலே இருந்தார்கள், மரியாதை வைக்கின்ற அளவிலே இருந்தார்கள். இன்றைக்கு அடுத்தடுத்த கலாச்சாரங்களிலிருந்து நாங்களும் இறக்குமதி செய்ய போய் நம் கலாச்சாரம் எது என்று கூட தெரியாத அளவுக்கு நம்முடைய நிலைமை மாறியதனால் இன்றைக்கு மதிக்கப்படாத ஒரு சமூகமாக நம்முடைய சமூகம் மாறிவிட்டது என்ப அந்த சகோதரர்களே. அந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் நம் கலாச்சாரம் நமக்கு பெருமதியானது. அதை நடைமுறைப்படுத்துவது நமக்கு கேவலம் அல்ல. அதை நடைமுறைப்படுத்துவதை ஒருவர் கேவலமாக பார்க்கின்றார்கள், அது என்றைக்காவது ஒரு நாள் அதை அவர் புரிந்து கொள்வார் என்று நினைக்க வேண்டும். நான் என்பதற்காக சொல்லவில்லை, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்பதற்காக வேண்டி இதை சொல்லுகின்றேன். இந்த இடத்திலே சொல்லுகின்ற ஒரு எடுத்துக்காட்டுக்காக, நான் யூனிவர்சிட்டிக்கு போகும்போது அந்த யூனிவர்சிட்டியில் ரெகிங் நடக்கும் இல்லையா? அந்த ரெகிங்குடைய சில ரூல்ஸ் இருக்குது. முதலாவது யூனிவர்சிட்டிக்கு வரும்போது ஷர்ட் இன் பண்ணி ஷூ போட்டு ஷேவ் பண்ணி தான் வரணும், ஃபுல் ஷேவில் வரணும். இந்த ரெகிங், அந்த ரெக் பண்ணுற செகண்ட் இயர் ஆட்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அதெல்லாம் பார்ப்பாங்க, ஷேவ் பண்ணி நீட்டாக வரணும் அப்படின்னு. அவன் இருப்பான் குப்பை மாதிரி, சரி, ஆனால் நீ நீட்டாக வரணும்னு ஃபர்ஸ்ட் இயருக்கு சொல்லுவாங்க, ஃபுல் ஷேவ் பண்ணி தான் வரணும். அப்போ நான் ஷேவ் பண்ணல, நான் போனேன். யூனிவர்சிட்டிக்கு உள்ளுக்கு போன உடனேயே ஒரு 2-3 சீனியர்ஸ் என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஐ ரவுலன்னு கேட்டாங்க. அப்போ நான் அவனுக்கு விளங்கப்படுத்தினேன், මේක අපේ ආගම, මේක ඉවත් කරන්න බෑ. හා මේ බලන්න මූ ඉවත් කරලානේ அப்படின்னு கேட்குறேன். මූ ෂේව් කරලා නේ ඉන්නේ. அதோடய ஒன்று உட்கார்ந்து இருக்குது நம்மடது, சரிதானே? මූ ෂේව් කරලානේ. அப்போ அவன் பாஞ்சிக்கிட்டு சொல்ல, නෑ මචං ඌ කරන එක හරියෙන්. මම වැරදි ඌ හරියන. குறைஞ்ச அதையாவது சொல்கிறதுக்கு இருந்தான் ஒருத்தர். මම වැරදි ඌ හරියෙන්. அப்போ என்ன காட்டி හරි. அது நான் ஷேவ் කරන්න வந்தேன். அப்போ அவனுக்கு விஷயத்தை வழங்கப்படுத்தி கரண்டைக்கு மேலே உடுத்ததுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு நான் பீத்துட்டேன். போனதன் பின்னால் ஒரு கட்டம் வருகிறது, ஒரு பெரிய ஒரு கும்பல் உட்கார்ந்துருக்குது சீனியர்ஸ். இப்போ அந்த சீனியர்ஸை கடந்து ஒரு ஃப்ரெஷராக நான் போய்கொண்டிருக்கிறேன். ஒருத்தன் கூப்பிட்டு மீ வரேன் மீ வரேன் மீ வரேங்கன்னு கூப்பிட்றான். அப்போ கூப்பிட்டோன்னா கிட்ட போனேன். கிட்ட போனால் ஏ ராகுல உங்கள் கப்ப உட்காந்து அப்படின்னோடனே அந்த பக்கத்தில் அந்த முதல் நாள் என்ன விசாரித்தவன் இருக்கிறான். அவன் சொல்ல ஓகே அத்தாரப்பா மச்சான் ஓகே ஓகே ஆகம அப்படின்ட்டு அவன் பாதுகாக்கிறான் நம்மளை. நம்ம அதுக்கு ஷேவ் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய கருத்தையும் நம்மளுடைய ஆதங்கங்களையும் நம்மளுடைய மனதிலே இருக்கின்ற நலவுகளையும் அவர்களிடத்தில் சொன்னால் போதும், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த கல்ச்சரோடு அவர்களும் சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பம். நம்ம கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக அவர்களுடைய நிலைமைக்கே நாங்கள் போவதற்கு முயற்சி எடுக்கிறோம். ஃபுல்லாக ஷேவும் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல போய் நின்றாதான் நமக்கு மதிப்புன்னு நாங்கள் நினைக்கின்றோம். அப்படி அல்ல சகோதரர்களே, நம்ம அடையாளம் நம்ம அடையாளம். அந்த வைத்தியராக இருந்து கொண்டு நம்ம அடையாளத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஒரு என்ஜினியராக இருந்து கொண்டு நம்ம அடையாளத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்கக்கூடாது. என்றால் இது நமக்கென்று நாங்கள் தெரிவு செய்த அடையாளம் அல்ல, இது நமக்கென்று ஏக இறைவன் தெரிவு செய்த அடையாளம். அவன் ஒரு தூதரை கொண்டு நமக்கு சொல்லித் தந்த அடையாளம். அந்த அடையாளம் என்பது நமக்கு மிக பெருமதியானது. அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த அடையாளம். ஒரு மதிக்கத்தக்க மனிதரிடத்திலிருந்து வந்த அடையாளங்களையே நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு பாடுபடுகின்றோம், எவ்வளவு கண்ணியமாக நினைக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த அந்த அடையாளத்தை நடைமுறைப்படுத்துவது நமக்கு என்ன கண்ணிய குறைச்சல் வந்தது சகோதரர்களே? இதையெல்லாம் நாங்கள் கண்ணியமாக நினைக்கக்கூடிய ஒரு காலம் வர.